இந்த கண்காட்சி கோபுரம் நாகர்கோவில் பறக்கை அப்படிங்கிற குளத்து கரையோரத்தில் கட்டி வச்சுருக்காங்க. இப்போந்தான் ஒரு கண்காட்சி கோபுரம். இது எதுக்குன்னா இங்கேருந்து பறவைகளோட அழகை ரசிக்கிறதுக்காக வச்சுருக்குறாங்க. நான் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து நிறைய பறவைகள் வந்து கூடும். இந்த பக்கமாட்டும் வந்தீங்கன்னா, நாகர்கோவில் பக்கமாட்டும் வந்தீங்கன்னா சுசீந்திரம் போகிற பாதையில் நீங்கள் வந்து இங்கே உள்ள அழகை பார்க்கலாம், பறவைகளோட அழகை பார்க்கலாம். நிறைய வித்தியாசமான பறவைகள், உள்நாட்டு பறவைகள், வெளிநாட்டு பறவைகள் எல்லாமே இங்கே வந்து கூடியிருக்கும். பார்த்தீங்களா, வானத்தில் பார்த்தீங்களா இவ்வளோ அற்புதமாட்டு அழகாட்டு பறவைகள்லாம் போயிட்டு இருக்குன்னு. இப்படி சாயங்காலம் ஆனால் வானத்தில் வர்ணஜாலம் பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்ப்போமா? இது வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஸ்டெப்பாட்டு இருக்குது, நாலு அடுக்காட்டு இருக்குது, நாலு மாடி கட்டிடம் போல். நம்ம மேலே போய் இதை பார்ப்போம். சுற்றி எல்லாமே அழகாட்டிருக்கும். எல்லாமே வயசா வயது வந்த வயசான மரங்கள் சுற்றி எல்லாமே ஆலமரம், அரச மரம். இதுதான் கடைசி ஃப்ளாட்டு. இது மேலே உள்ள கூரை. இந்த பக்கம் கன்னியாகுமரிக்கு போகிற ரயில் தண்டவாளம், அப்புறம் வயல். இது சுசீந்திரத்துக்கு போகிற தார் ரோடு.